எசேக்கியேல் முப்பத்தி இரண்டு முப்பத்தி இரண்டு. என்னை பற்றிய கெடியை ஜீவனுள்ளோர் தேசத்தில் உண்டு பண்ணுகிறேன். பார்வோனும் அவனுடைய ஏராளமான ஜனமும் பட்டயத்தால் வெட்டுண்டவர்களிடத்தில் விருத்த சேதனம் இல்லாதவர்களின் நடுவே கிடத்தப்படுவார்கள் என்கிறதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். விருத்த சேதனம் இல்லாதவர்களின் நடுவில் கிடத்தப்படுவார்கள். இந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் அப்படின்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்துல இருபத்தோராம் வசனம், இருபத்தி நாலாம் வசனம், இருபத்தஞ்சாம் வசனம், இருபத்தாறாம் வசனம், இருபத்தி ஏழாம் வசனம், இருபத்தெட்டாம் வசனம் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறது விருத்த சேதனம் இல்லாதவர்கள். இந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் யார்? ஆபிரகாமின் சந்ததி அல்லாதவர்கள். ஏனென்றால் இஸ்மவேல் கூட விருத்த சேதனம் பண்ணப்பட்டான். ஏசா விருத்த சேதனம் பண்ணான். ஏசாவின் சந்ததி, இஸ்மவேலின் சந்ததி, இவை கூட விருத்த சேதனம் உள்ள மக்கள்தான். விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்றால் என்ன அர்த்தம்? உடன்படிக்கைக்கு கீழே வராதவர்கள், ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணி கொள்ளாதவர்கள். இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரம் ஆண்டவர் ஏன் ஏற்றுக்கொண்டார்? அவங்க அந்த உடன்படிக்கையில நின்னாங்க. அப்பப்ப உளுந்தாங்க, அப்பப்ப நின்னாங்க. ஆனா இஸ்மவேலுடைய சந்ததியோ ஏசா சந்ததியோ அந்த உடன்படிக்கை பண்ணி கொண்டதோடு சரி, அதற்கு அடையாளமான விருத்த சேதனத்தை சரீர ரீதியாய் ஏதோ ஒரு சடங்காக பண்ணி கொண்டதோடு சரி, அவங்க அந்த உடன்படிக்கையில நிக்கல. அவங்க கர்த்தருக்கு பின்னால, ஆபிரகாமின் தேவனுக்கு பின்னால அவங்க போகல. இன்னொரு மார்க்கத்தை சார்ந்தவர்கள், உலகத்தினுடைய மிகப்பெரிய மார்க்கங்களில் ஒன்று, அவர்கள் விருத்த சேதனத்தை அவர்களுடைய மார்க்கத்தின் முக்கியமான ஒரு சடங்காக வைத்திருக்கிறார்கள், ஒரு கடமையாக வைத்திருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் ஆண்டவரோடு உடன்படிக்கையில் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் புதிய ஏற்பாட்டில் ரோமர் இரண்டாவது அதிகாரத்துல படிக்கிறோம், இருபத்தெட்டாம் வசனத்துல, புறம்பான ஆதலால் புறம்பான யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல. இருபத்தொன்பது, உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷனாலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஆக உடலிலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் விருத்த சேதனம் அல்ல அப்படின்னு ரோமர் ரெண்டு இருபத்தெட்டுல யூதனாகிய பவுல் மூலம் கர்த்தர் எழுதுறார். விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பவுல் மூலம் எழுதுறார். தீமோத்தேயுக்கு விருத்த சேதனம் பண்ணின பவுல் மூலம் எழுதுறார். யூதர்கள் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளலாம், தப்பு இல்லை அப்படின்னு எழுதின பவுல் மூலம் எழுதுறாரு. உடலில் செய்யப்படுகிற விருத்த சேதனம் அது ஒரு சடங்கு தான், அது ஒரு சமூக விஷயம், அது ஆவிக்குரிய விஷயம் இல்லை, ஒரு மருத்துவ விஷயம். இப்போ இன்றைக்கும் சிலருடைய ஆஹ் உடல் நலத்தை கருதி மருத்துவ காரணங்களுக்காக விருத்த சேதனம் பண்ண சொல்லுகிறார்கள். நான் அப்படி சிலரை பார்த்திருக்கிறேன். அவர்கள் அப்படிப்பட்ட மார்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள், யூதராகவோ அல்லது நான் சொன்ன இன்னொரு பெரிய மார்க்கத்தை சார்ந்தவர்களாகவோ இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மருத்துவ காரணங்களுக்காக விருத்த சேதனம் பண்ண சொல்வார்கள். மருத்துவ ரீதியாக விருத்த சேதனம் பண்ணி கொள்வது தப்பு இல்லை. ஒரு யூதன் அவன் வந்து அவனுடைய ஒரு சமூக காரணத்துக்காக அவனுடைய ஒரு சம்பிரதாயம், சடங்கு, கலாச்சாரம் என்று அதை அவன் பண்ணிக்கொள்வது தப்பில்லை. ஆனா அது கர்த்தருடைய பார்வையிலே ஒரு உடன்படிக்கை அல்ல. உள்ளத்திலே இருதயத்திலே உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. ஆக இருதயத்திலே செய்யப்படுகிற விருத்த சேதனத்தை தான் ஆண்டவர் புகழுகிறார். புதிய ஏற்பாட்டை பொறுத்தவரை பழைய ஏற்பாடு நிழல். பழைய ஏற்பாட்டிலே அத சரீர விருத்த சேதனம் அவசியமாய் காணப்பட்டது. புதிய ஏற்பாடு நிஜம், கிறிஸ்து வந்து விட்டார். ஆகவே இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். அதைத்தான் நம்ம ரட்சிப்பு என்று சொல்கிறோம், மறுபடி மறுபடியும் பிறத்தல் என்று சொல்கிறோம். அதற்குரிய புகழ்ச்சி அது கர்த்தராலே உண்டாகும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் புகழுகிறார். புகழுக்காக நாம் என்னென்னமோ செய்கிறோம். ஒருத்தன் நடு ரோட்டுல நாற்காலி போட்டு அவன் ரீல்ஸ் எடுத்திருக்கான். எடுத்து அந்த ரீல்ஸை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் காவல் காவல்துறை அவனை கைது செய்து கொண்டு போய் காவல் நிலையத்தில் வச்சுட்டாங்க. என்னென்னமோ செய்கிறாங்க. ஒருத்தன் ரீல்ஸ் எடுக்கிறேன்னு வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வந்தவன் ஒரு நதியில மூழ்கி செத்து போயிட்டான். ஏதாவது ஒண்ணு செய்யணும், பரபரப்பா செய்யணும், வைரல் ஆகணும், ட்ரெண்ட் ஆகணும், புகழ் பெறணும் என்று மனிதன் விரும்புகிறான்.
புகழ் பெற வேண்டும் என்று மனிதன் விரும்புவது தப்பு கிடையாது. ஆனா அந்த புகழ்ச்சி தேவனாலே உண்டாகியிருக்கிறது. ஏன்னா உண்மையான விருத்த சேதனத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தானே, உன் பேரை பெருமைப்படுத்துவேன் ஆபிரகாமுக்கு சொன்னார். பின்னால விருத்த சேதனம் அவனுக்கு கட்டளையிடப்பட்டது. அவன் விருத்த சேதனம் பண்ணினான். அவன் பேரை இன்றைக்கு ஆபிரகாமினுடைய பேர் பெருமைக்குரியதாகத்தான் இருக்கிறது. அப்ரஹாமிக் மதங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரே மதமாக மாற்றுவதற்கு ஒரு முயற்சி நடப்பதாக ஒரு செய்தியை நான் ஊடகங்களிலே பார்த்தேன். ஏற்கனவே ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. கத்தோலிக்க மத தலைவருடைய தலைமையில எல்லா மதத்தினுடைய பிரதிநிதிகளும் அதில் பங்கெடுத்து, இஸ்லாமிய பிரதிநிதி, இந்து மத பிரதிநிதி, புத்த மத பிரதிநிதி பங்கெடுத்து ஒரு மத ஒரு நல்லிணக்க அமைப்பு உலக அளவிலே ஒரு ஐநா சபை மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்ப இன்னொரு முயற்சி என்னவென்றால், மூணு மதத்தை ஒன்னா இணைக்க முடியுமா என்று ஒரு முயற்சி நடக்கிறதாம். இல்லை, ஆபிரகாம் வழி வந்த மதங்கள், ஒன்று யூத மதம், இன்னொன்று கிறிஸ்தவம், இன்னொன்று இஸ்லாமிய மார்க்கம். இந்த மூணும் அடிப்படை ஒன்று தானே, ஆபிரகாம்ல இருந்தானே வந்துச்சு. மூணையும் ஒன்றா இணைச்சி ஒரே மார்க்கமாக மாத்திட்டா பல பிரச்சனைகள் தீர்ந்துருமே. யூதர்கள் இஸ்லாமியர்களுக்கு நடுவே சில இடங்களில் சில இட இருக்கக்கூடிய சமாதான குறைவுகள், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சிலருக்கு நடுவில் சில நேரங்களில் இருக்கிற சமாதான குறைவுகள், இதெல்லாம் தீர்ந்து விடுமே என்று யோசிக்கிறார்கள். இதெல்லாம் நடக்கும் என்று நான் நம்பவில்லை. இந்த செய்தியினுடைய ஆதாரத்தன்மையும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்படி ஒரு செய்தியை நான் பார்த்தேன் ஊடகங்களிலே. ஆண்டவர் தன்னோடு உடன்படிக்கை பண்ணி கொண்ட ஆபிரகாமுக்கு தான் சொன்னார், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆகவே இருதயத்திலே விருத்த சேதனம் பண்ணி கொண்டு ஆண்டவரோடு உள்ள உடன்படிக்கையில நிலைத்திருக்கிற எவனையும் கர்த்தர் புகழுகிறார். இன்றைக்கு இந்த பதிவு ஏற்படுகிற இந்த நாளில காஷ்மீர்ல ஏற்பட்ட துப்பாக்கிச் சூடினுடைய எதிரொலியாக பாகிஸ்தான் இந்தியா உறவு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. சிந்து நதி உடன்படிக்கையை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்று இந்தியா அறிவித்திருக்கிறது. சிம்லா உடன்படிக்கையை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று பாகிஸ்தான் அறிவிச்சிருக்கு. இப்போ ரெண்டு பேருக்கு நடுவில் பதட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. உடன்படிக்கை என்பது அது செய்யப்படுவதோடு முடிந்து விடாது, அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கிறவர்களைத்தான் அவர் புகழுகிறார். ஆண்டவரே புகழுவார் என்றால் அதை விட பெரிய புகழ் அவனுக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆகவே அந்த தேவனிடமிருந்து புகழை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.